Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மரவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி அல்வா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா ரொம்பவே சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு அல்வாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்ணாடி மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சோடனே நல்லா கரையிற அளவுக்கு இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து மரவள்ளி கிழங்கை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 600 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. நல்லா பீஸாக கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதோட தோல் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த தோலெல்லாம் நமக்கு தேவைப்பட போகிறதில்ல, அதனால் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நடுவில் இருக்க அந்த கிழங்கை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். நல்ல தோல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து துருவி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், வேக வைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நம்ம துருவுறதில் வந்து இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கோங்க. இது துருவும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து சீஸ் துருவுற மாதிரி நல்லா வரும். இதே மாதிரி எல்லா பீஸையும் துருவி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து துருவினதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம எந்த கப்பில் வந்து எடுத்துருக்கோமோ மரவள்ளி கிழங்கு அதே கப் அளவு ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு ஏலக்காய் விதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் முழுசாக ஆட் பண்ணாமல் ஏலக்காய் விதை ஆட் பண்ணிக்கோங்க. விதை ஆட் பண்ணிட்டு இந்த டெக்ஸ்சரில் நல்லா தண்ணி மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா நெய் வந்து 3 டீஸ்பூனும் ஆயில் வந்து cooking oil, normal cooking oil 3 டீஸ்பூனும் நல்லா வந்து கலந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கால்வாசி அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா சூடானதுக்கப்புறமேலு முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மிக்சர், நம்ம மரவள்ளி கிழங்கு மிக்சர் ஆட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. எந்த ஒரு மாவும் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா வந்து கிளறினாலே போதும். அந்த நெய்யோட இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். நல்லா வந்து ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா வரும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஒரு கப்பு அளவு தண்ணி விட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அளவு தண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதி கப்பு வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த பாதி கப்பு அளவு தண்ணியை வந்து ஓரளவுக்கு நல்லா இருத்துக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி பாதி அளவு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ நம்ம கிளற கிளற பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை ஃபுல்லாகவே நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். நல்லா வரும். அல்வா பதத்துக்கு நமக்கு நல்லா வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒத்த தலைவலி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு ஏதாவது ஒரு வழியில் உணவில் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
நார்மலாக மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா வேக வச்சு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அல்வா மாதிரி கூட செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு கால்வாசி போர்ஷன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளற கிளற பார்த்திங்கன்னா அந்த நெய் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிக்கும். ஃபஸ்ட்டே வந்து நெய்யை வந்து ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பிரித்து பிரித்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அல்வா பதத்துக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா கீழே கிளறி விட்டுட்டு பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கறதுனால இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக இருக்கும் நமக்கு. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அல்வா டெக்ஸ்சருக்கு வந்து நல்லா வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பாதி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட நாட்டு சக்கரை இல்லைன்னா நீங்கள் வந்து ஒயிட் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பவுட்ரு பண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லா கரைஞ்சிரும். நாட்டு சர்க்கரையை நம்ம போட்டு கிளறும் போது பார்த்திங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரையிலேருந்து ஈரப்பசை வெளியில் வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் மீதி இருக்க பாதி போர்ஷன் நாட்டு சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மோஸ்ட்லி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இனிப்பு வந்து கம்மியாகவே இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக இருக்க மாதிரி ஒரு கப்பு 100 கிராம் அளவு வந்து கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு 50 கிராம் அப்படி இல்லைன்னா 25 கிராம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க நாட்டு சர்க்கரையை. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணாம், வெல்லத்தில் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 150 கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாகு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதையும் கிளறும் போது கொஞ்சம் பாதி பாதியாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா வரும். இப்போ வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு போர்ஷன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கூட நல்லா இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சூட்டில் சிம்மில் வச்சு கிளறுங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கிளற வேணாம், நல்லா வந்து அடி பிடிச்சிரும். இந்த நெய் ஆட் பண்ணி கிளறது ஃபுல்லாகவே சிம்மில் வச்சு ஃபுல்லாகவே பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்திருக்கும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கட்டியெல்லாம் ஆகாது. இதே மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கட்டி ஆகாது. இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் போட்டு வறுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து இந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்திருக்கும். Maravalli Kilangu யூஸ் பண்ணி இந்த மாதிரி அல்வா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி பண்ணீங்கன்னு எல்லாருமே கேட்பாங்க. நார்மலாக ஏதோ ஒரு மாவில் யூஸ் பண்ணி நம்ம அல்வா பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே கட்டி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நெய்யை பிரித்து பிரித்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு நம்ம அல்வா செய்யும்போது பார்த்திங்கன்னா இது கட்டி ஆகாமல் நல்லா இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.